கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாகூம் 1:15. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுதும் சங்கரிக்கப்பட்டான். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் வாழ்வில் வருகிற எல்லா துஷ்டருடைய காரியங்களையும் நம் வாழ்விலிருந்து நீக்கப்படுகிறார். அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டு போகிறான். எனவே நாம் நம் தேவனை துதித்து பாடுவோம். அப்பொழுது தேவன் நம் வாழ்வில் உள்ள எல்லா எரிகோ கோட்டைகளையும் அகற்றி போட்டு எல்லா துஷ்ட மனிதர்களுக்கும் அவருடைய எண்ணங்களுக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாத்து அவருடைய சட்டைகள் மறைவிலே வைத்துக் கொள்வார். எனவே ஒவ்வொரு நாளும் துதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.